பால் நினைந்து ஊட்டும் தாயினும் ஜாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய. பால் நினைந்தூட்டும் தாயினும் ஜாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய. தேனினைச் சொரிந்து புறம்புறந்தெரிந்த செல்வமே சிவபெருமானே. தேனினைச் சொரிந்து புறம்புறந்திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. யானுனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.